செம்பட்டி அருகே கோயில் திருவிழாவில் குளிக்கும் பெண்களை வீடியோ எடுத்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி பத்து மாவட்டங்களைச் சேர்ந்த ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் செம்பட்டியில் திடீர் சாலை மறியல் போராட்டம் அதிகாலை முதல் நாலு மணி நேரத்திற்கு மேலாக நடைபெற்று வந்தது. செம்பட்டி அருகே கோயில் திருவிழாவில் குளிக்கும் பெண்களை வீடியோ எடுத்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி பத்து மாவட்டங்களைச் சேர்ந்த ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் செம்பட்டி நான்கு ரோட்டில் அதிகாலை முதல் இரண்டு மணி நேரத்திற்கு மேலாக சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. திண்டுக்கல் மாவட்டம் செம்பட்டி அடுத்து வீரக்கல்லில் வெள்ளைமாலை வீரமாரம்மன் கோவில் உள்ளது. இக்கோவிலில் திருவிழா ஒவ்வொரு ஆண்டும் வைகாசி மாதம் ஒரு நாள் இரவு நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டு திருவிழா வெள்ளிக்கிழமை நடைபெற்றது. இந்த திருவிழாவில் தேனி, திண்டுக்கல், மதுரை, ஈரோடு, கரூர், சென்னை, கோவை உள்ளிட்ட பத்துக்கும் மேற்பட்ட மாவட்டங்களைச் சேர்ந்த பொதுமக்கள் சுமார் இருபதாயிரத்துக்கும் மேற்பட்டோர் இங்கு ஒரு நாள் இரவு தங்கி திருவிழாவில் கலந்து கொள்கின்றார்கள். இத்திருவிழாவில் கலந்து கொள்ளும் பெண்கள் மற்றும் பொதுமக்கள் குளிப்பதற்காக பாத்ரூம் அமைக்கப்பட்டுள்ளது. இதில் வெளி மாவட்டங்களைச் சேர்ந்த பெண்கள் குளிக்கும்போது வீரக்கல் அருகே வண்ணம்பட்டியைச் சேர்ந்த நான்கு இளைஞர்கள் தங்கள் மொபைல் போனில் வீடியோ எடுத்ததாக கூறப்படுகிறது. இதனை பார்த்த அந்த பெண் கூச்சலிட்டதால் பொதுமக்கள் அந்த நான்கு இளைஞர்களையும் கையும் களவுமாக மடக்கி பிடித்தனர். அவர்களை சம்பந்தப்பட்ட செம்பட்டி போலீசாரிடம் ஒப்படைத்தனர். ஆனால் குளிக்கும் பெண்கள் வீடியோ எடுத்த நாலு நபர்களையும் பொதுமக்கள் பிடித்து போலீசாரிடம் ஒப்படைத்தும் அவர்களை போலீசார் தப்பிவிட்டதாக கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த திண்டுக்கல், தேனி, மதுரை உள்ளிட்ட பத்து மாவட்டங்களைச் சேர்ந்த பெண்கள், பொதுமக்கள் சுமார் ஆயிரத்துக்கு மேற்பட்டோர் அதிகாலை மூணு மணி முதலே செம்பட்டி நான்கு ரோட்டில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தேனி, திண்டுக்கல், மதுரை, பழனி சாலையில் கடும் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. இந்த மறியலால் பழனி, மதுரை, கம்பம், தேனி, திண்டுக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களை இணைக்கும் முக்கிய இடமாக செம்பட்டி இருப்பதால் போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டன. ஒட்டன்சத்திரம் டிஎஸ்பி கார்த்திகேயன் மற்றும் திண்டுக்கல் கிரைம் டிஎஸ்பி முருகேசன் ஆகியோர் தலைமையில் போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர்.
ಇಲ್ಲ, ಒಂದು ಹತ್ತು பேர்ನ போயிட்டு போய் அள்ளி ಮಾತಾಡೋದು. ಅಲ್ಲಿ ಹತ್ತು பேர்ನ போய் அள்ளி ಮಾತಾಡ್ರೆ ಇಲ್ಲಿ ಬಾಕಿ.